நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
Vikravaandi தொகுதி இடைத்தேர்தல் உடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்னைக்கு வந்து வெளியாயிருக்கு. இது சம்மந்தப்பட்டு தான் இன்னைக்கு இந்த தலைப்பில் நம்ம வந்து பேச போறோம். பொதுவாகவே ஒரு தேர்தல் அப்படிங்கிறது வந்து ஜனநாயக முறையில நடக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். அண்மையில ஐபிசி தமிழ் அப்படிங்கிற ஒரு தொலைக்காட்சியில நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் abinaya அவர்கள் தேர்தலுடைய எண்ணிக்கை, வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சு இன்னைக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் செய்தியாளர்களை சந்திச்சு வந்து ரொம்ப நேர்மையாக ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. அது முக்கியமா அவங்க சொல்லியிருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தேர்தல் வந்து ஜனநாயக முறைப்படி வந்து நடக்கவே இல்லை, இது வந்து பணநாயக முறைப்படி தான் வந்து நடந்திருக்கு. இந்த மாதிரி தேர்தலில் வந்து பல யுக்திகளை வந்து ஒரு ஆளும் கட்சி வந்து கடைபிடிச்சிருக்கு. பரிசு பொருட்கள் அதிகமாக கொடுத்து மக்களுடைய சிந்தனைகளை ஒரு சின்னத்துக்கு வாக்களிக்க வேணும்னு சொல்றதும், மக்களை வந்து கூட்டம் கூட்டமாக கூட்டி ஒரு இடத்துல உட்கார வச்சுக்கிட்டு மற்ற கட்சியுடைய வேட்பாளர்கள் வந்து வாக்கு கேட்க வந்தால் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் உருவாக்குறதும், அதே மாதிரி மூக்குத்திக்கு உள்ள ஐ மீன் லட்டுக்கு உள்ள வந்து மூக்குத்தியை வச்சு ஆஹ் சிறப்பு பரிசாக கொடுக்குற மாதிரியும் அப்படின்னு பண மழை வந்து பொழியப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இணைய வழி பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் அவங்களுடைய நேர்காணல்ல இந்த மாதிரி எனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, எனக்கு இந்த மாதிரி பரிசு பொருள் கொடுத்தாங்கன்னு பதிவு பண்ணியிருக்காங்க. வேட்பாளர்களும் abinaya மாதிரி அவர்கள் வேட்பாளர்களும் இந்த மாதிரி பரிசு பொருட்கள் நேரடியாக கொடுக்கப்படுகிறது, பணப்பரிமாற்றம் செய்யப்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் கொடுத்தும் ஒவ்வொரு முறையும் தேர்தல் ஆணையம் எந்த விதமான நடவடிக்கையுமே எடுத்த மாதிரி தெரியலங்கிறதையும் அவங்க அந்த இடத்துல மேற்காட்டி சொல்லியிருக்காங்க. ஆளுங்கட்சிக்கு என்ன செய்யணுமோ இல்லை என்ன செய்ய சொல்லியிருந்திருக்காங்களோ அதைத்தான் வந்து தேர்தல் ஆணையமும் செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் அவங்களோட முக்கியமான வாதமா இருக்கு. இன்னொரு பக்கம் காவலர்கள், அதாவது காவல்துறை, இவங்களுமேவும் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இல்லை அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா செயல்முறைப்படுத்துறாங்க. மூன்றாவதா இருக்கக்கூடியது வந்து நீதித்துறை. அப்போ நம்ம வந்து ஜனநாயக நாட்டுல மூணு விஷயத்தை நம்பி இருக்கிற மாதிரி இருக்குது.
ஒன்று அரசியல், ஜனநாயக முறைப்படி நடக்கக்கூடிய அரசியல், அதை நடத்துறது தேர்தல் ஆணையம். இன்னொன்னு, நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு இருக்கக்கூடிய காவல் நிலையம், காவலர் உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்ற மாதிரி. இன்னொன்னு வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றம். இந்த மூணு இடத்துலையும் நமக்கு ஜனநாயக முறைப்படி நீதி கிடைக்கும், இல்லை வந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு காணலாம்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு தேர்தலை ஜனநாயக முறைப்படி நடத்தக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையம் குற்றச்சாட்டுகள் கொடுத்தும் அதற்கான தரவுகள், அதாவது அதுக்கான ப்ரூஃப் இருந்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையம் என்றால் அப்போ அந்த தேர்தல் ஆணையர் நேர்மையானவரா? ஒரு காவல்துறை ஒரு குற்றம் நடக்குதுன்னு தெரிஞ்சு தானாவே முன் வந்து அந்த குற்றத்தை தடுக்கக்கூடிய முயற்சி செஞ்சுட்டு தான் இருக்கான். நீதித்துறை அதோடைய கடமையாக செய்து கொண்டுதான் இருக்கா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து நமக்குள்ள வருது. அப்போ ஒரு அரசாங்கம் அவங்களுடைய அரசு வந்து ஆண்டு கொண்டு இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுகள், அதாவது ஊழல்கள் மற்றும் செயல்முறைகள் வந்து தலை ஓங்கி நிக்குது அப்படிங்கிறத நம்மளால வந்து உணர முடியுது. ஒரு பள்ளிக்கூடத்துல நம்மளுடைய குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு தேவையான தகுதிக்கு ஏற்ற பரிசுகள் கொடுக்கப்படலைனாலோ, இல்ல அந்த குழந்தையோட தேவை நிராகரிக்கப்பட்டாலோ, நம்ம பள்ளிக்கூடத்துல போய் குழந்தைக்காக பேசலைன்னா அந்த குழந்தை என்ன ஃபீல் பண்ணும்? ஒரு தனிமையில ஃபீல் பண்ணும் இல்லையா? அதே மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனைங்கிறப்ப நம்ம போய் வந்து நிற்கும் பொழுது தன்னுடைய கடமையை சரியாக செய்யாம இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் ஆளுங்கட்சி அவங்க வந்து அதிகாரிகளை அப்படி வழிநடத்துறாங்கன்னு சொல்லலாம். இப்ப என்ன பண்றது, ஆளுங்கட்சியில் இருக்கவங்க சொல்றதை செய்யாட்டி என்னை வேலை விட்டு தூக்கி விடுறாங்க சூழ்நிலைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வருது. இதுல தனிப்பட்ட முறையில எனக்கு என்ன சொல்லணுங்கிறது தோணுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி உறவுகள் நேர்மையா இருக்கணும், நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா சரியான முறையில வந்து எதையுமே செய்யணுங்கிற எண்ணத்துல இருக்கும். இந்த மாதிரி எண்ணங்கள் கொண்ட நேர்மையான தூய்மையான அரசியல் அலுவலகங்கள், அரசாங்கம் சார்ந்த பணிகள் எல்லாமே நடக்கணும்னு ஆசைப்படக்கூடிய அனைத்து மாற்று சிந்தனையாளர்கள் எல்லாருமேவும் வேற வேற துறைகள்ல ரமணா படத்துல வர மாதிரி இருந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாமேவும் அவங்களுடைய செயல்முறையை வந்து வேற வழி இல்லை அப்படிங்கிறதுனால லஞ்சம், ஊழல் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் என்னதான் வழி? மக்கள் மாத்தி ஓட்டு போட்டு புதுசா ஒரு அதிகாரத்தை எடுக்கணும், இதுதான் வழி. ஆனா இப்போதைக்கு மக்களை சிந்திக்க வைக்கவே முடியாத அளவுக்கு அவங்களுக்கு மது மற்றும் இலவச போதையில இந்த அரசாங்கம் அவங்கள வந்து ஊற வச்சிருக்கு. அது வந்து ரொம்ப நல்லாவே தெரியுது. அப்போ புதுசா வரக்கூடிய சிந்தனை, புதுசா வரக்கூடிய சக்திகள் தான் அந்த வாக்காளர்கள் வந்து புதுசா வாக்களிச்சு பழைய கட்சிகளை வெளியே போக வச்சு புது கட்சிகளை உள்ள வர வைக்க முடியும். பட் அதுக்குன்னு நேரம் இருக்கு, இன்னும் ஒரு பத்து வருஷமாச்சும் ஆகும்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி அதனுடைய கொள்கையை வந்து அதனுடைய வேகத்தின்படி அடைகிறதுக்கு. அதுக்கு முன்னால என்ன ஒரு வழி இருக்கு அப்படின்னா, எனக்கு தோணுன சிந்தனை, அரசாங்கத்துறையில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அரசாங்க ஊழியர்களும் நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா ஓட்டு போடுறதை மட்டும் நிறுத்தாம நாம் தமிழர் கட்சிகளுடைய கொள்கைகள், கோட்பாடுகளை மனசை வச்சுக்கிட்டு உங்களுடைய சேவைகள் எங்கெங்க நீங்க செய்யறீங்களோ அந்தந்த இடங்கள்ல நீங்க உங்களுடைய சேவையை ரொம்ப நேர்மையா செய்யுங்க, கடைப்பிடிங்க. எந்த ஒரு சூழ்நிலையுமேவும் லஞ்சம், ஊழல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இதுக்குமேவும் உங்களால எந்த விஷயத்தை வந்து கட்டுப்படுத்த முடியுமோ அதை நீங்க கட்டுப்படுத்தணுங்கிற கொள்கையை எடுத்துக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அதிகாரம். அதிகாரம் நம்ம கையில இருந்ததுன்னா நம்ம சொல்றதை கேட்பாங்க. அப்போ நீங்க ஒரு அரசாங்க சார்ந்த துறையில இருக்கீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க நீங்க சொன்னா கேட்கக்கூடிய அதிகாரம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு உங்களை நீங்களே ப்ரொமோட் பண்ற மாதிரியோ இல்லை அந்த இடத்துக்கு போற மாதிரியோ முயற்சிகள் நீங்க வந்து எடுக்க வேண்டும். நீங்க அந்த அதிகாரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அங்க நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி அந்த தவறுகளை திருத்துவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து அமையும். இது வந்து எனக்கு தோணுன ஒரு சிந்தனை. ஏன்னா அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது, அரசாங்க மாற்றம் என்பது நிகழும், பட் அதுக்கு நாட்களாகும், நேரமாகும். இப்ப அரசாங்கம் சார்ந்த தொழில்முறையில இருந்துட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள், இதை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்த அனைத்து அதிகாரிகளும் அரசாங்கம் வந்து மேலன்னு சொன்னாதான் இல்லை, நீங்க நேர்மையாவே இருக்கணும், ஊழலை வந்து அழிக்கிறதுக்கு தான் முயற்சி எடுக்கணும். ஏன் வந்து இது இந்த இடத்த நான் வந்து மேல்காட்டி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, என்னுடைய புது அனுபவம், ஒரு வீடு கட்டி அளவான ஒரு வீடு கட்டி முடிச்சு புதிதாக வந்து இபி லைன் கனெக்ஷன் எடுக்கிறப்போ அதோட வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறதான் பார்த்து புதுசாக இபி கனெக்ஷன் வந்து எடுக்கப்பட்டது. அப்போ விசாரிச்சப்போ ரெண்டு மூணு நாள் வந்து தள்ளி போச்சு. வந்து பார்க்குறவங்க வந்து இந்த மாதிரி செய்யணும், இப்படிலாம் செய்யணுங்கிறத வழிமுறைப்படுத்தினாங்க. உம் இணையதளத்துல போய் இ சேவை மையத்துல நமக்கு என்ன ஒரு கனெக்ஷன் தேவையோ அதை கொடுத்து அதை கரெக்டாக வாங்கணும். ஸோ கொடுத்தாச்சு, வாங்கவும் செஞ்சாச்சு. அந்த பணத்தை கட்டுறதுக்கு முன்னால் ஒரு டைம் நீங்கள் அலுவலகத்துல போய் இவ்வளவுதான் கட்டணுமான்னு உறுதியை கேட்டு வாங்க.
அப்படின்னு அந்த நண்பர் சொல்லி அனுப்பிச்சு விட்டார் இ சேவை மையத்துல. ஸோ அங்கேயும் போனோம். அவங்களும் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு ஒரு சில டாக்குமெண்ட் அப்லோட் ஆகாம இருக்குங்க, அப்லோட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. எல்லாமே கரெக்டு. ஆனா அந்த இடத்துல வந்து ரொம்ப பெருசா எழுதி போட்டிருந்தாங்க, லஞ்சம் வாங்குவதும் தவறு கொடுப்பதும் தவறு அப்படின்னு. அப்போ இவ்வளவு பெருசா வந்து இது அழுத்தம் திருத்தமா போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இபி கனெக்ஷன் வாங்குறதுக்கு அந்த நாட்கள், அந்த குறுகிய நாட்களுக்குள்ள உம் பல பேரிடம் எனக்கு காதோர வந்தது என்ன அப்படின்னா, இபி ஆன்லைன்ல இ சேவை மையத்துல கட்டக்கூடிய தொகை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஆனா அதை அந்த லைனை வந்து பார்க்கக்கூடிய ஃபோர்மேன், அந்த லைனை கொடுக்கக்கூடிய வயர்மேன், அதே மாதிரி இவங்க எல்லாருமேவும் சேர்ந்து இன்னும் ஒரு நாலாயிரம் ரூபாய் பக்கத்துல கேட்பாங்க. அப்ப ரவுண்டா வந்து ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து செலவாகும் அப்படின்னு ஆஹ் சுத்தி இருக்கிறவங்களுடைய கருத்து. ஆனா இபில இருந்து யாருமே நாலாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்னா கேட்கல, சுத்தி இருக்கிறவங்களுடைய கருத்து. அப்போ நான் ஒருவேளை அவங்க கேட்பாங்களோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். கடைசி வரைக்கும் அவங்க நேரடியா கேட்கல. அப்போ நாங்க மனு எழுதி கொடுத்தோம். அது இ சேவை மையத்துல போய் பார்த்தோம், பணத்தை கட்டணும். ரெண்டு மூணு இடத்துல வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், இது மாதிரி நான் வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து உறுப்பினராக இருக்கேன், அதனால லஞ்சம் வாங்குற மாதிரி எண்ணங்கள் இருந்தாலோ இது நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட எதிர்பார்க்காதீங்க, முறைப்படி என்ன செய்யணுமோ அதை எனக்கு பார்த்து பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத நான் ஏஇ கிட்ட நான் கலந்து பேசும்போது சொல்லிட்டேன். அவங்க யாருமே என்கிட்ட கேட்கல. ஒருவேளை அவங்க மறைமுகமா எதிர்பார்த்தாங்கன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நானே முன்கூட்டியே போய் மறைமுகம் ஐ மீன் நேரடியாகவே வந்து சார் இந்த மாதிரி இ சேவை மையத்தில் நாங்கள் தொகையை கட்டிட்டோம், எங்களுக்கு இது என்ன முறைப்படி செய்யணுமோ பார்த்து பண்ணி கொடுத்துருங்க, லஞ்சம் இந்த மாதிரி ஏதாச்சும் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னா நான் அதுக்கான ஆள் கிடையாது, நாங்கள் அதை பண்ண மாட்டோம், அதுக்கான முறைப்படி என்ன பண்ணணுமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளுக்கு மேலே ஆச்சு எங்கள் பேரில் அந்த மீட்டர் பாக்ஸ் வர்றதுக்கு. வந்தாங்க, அழைச்சாங்க, அவங்க வந்திருக்குனாங்க. வந்து அந்த மீட்டர் பாக்ஸில் வந்து லைனை கொடுத்துட்டு மாட்டிட்டு போயிட்டாங்க. அந்த இ சேவை மையத்தில் காசு கட்டின காசை தாண்டி ஒரு பைசா கூட நான் எக்ஸ்ட்ரா கட்டவே இல்லை. அப்போ வேலை நடந்துச்சு. அதனால நாம் தமிழர் கட்சி உறவுகள் எங்க ஒரு இடத்துல தவறுகள் நடந்தாலும் அந்த தவறுகளை மேல்காட்டி அந்த தவறுகள் த அந்த இடத்துல வந்து நம்ம சூழ்நிலை கைதியாக மாறாம அந்த இடத்துல நம்ம வந்து என்ன மாதிரி ஆட்சி அதிகாரம் எதிர்பார்க்கிறோம் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்னு நாம வந்து நடந்துட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட முறையில நான் கருத்தா சொல்றேன். இன்னும் ஒரு அனுபவம் இருக்கு, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கிடைச்ச ஒரு அனுபவம். அது நான் இன்னொரு காணொலியில வந்து ரொம்ப தெளிவா வந்து எடுத்து சொல்லலான்ட்டு இருக்கேன். ஆனா நண்பர்களே, அரசியல் அப்படிங்கிறது மக்களை ஆளக்கூடிய ஒரு திட்டம். அதுல நம்ம தான் பாதிக்கப்பட போறோம், நாம தான் பலனடைய போறோம். அப்படிங்கிற பட்சத்துல என்னால என்னை சுத்தி இருக்கக்கூடிய இந்த ஒரு சரௌண்டிங்ல எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய குறிக்கோளா இருக்கும். இந்த காணொலியில கூட ஆரம்பத்துல பார்த்திருப்பீங்க, நாடு என்ன செய்தது நமக்கு என்று கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று நினைத்தால் நன்மை உனக்கு, நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்றும் நாளும் பொழுதும் நினைத்திடு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா. அப்போ மற்றவங்களை குற்றம் சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நேர்மையான அரசியல்னா எப்படி இருக்கும், நேர்மையான நடைமுறைகள்னா எப்படி இருக்குங்கிறத நாமளே நடைமுறைப்படுத்தி நம்ம சுத்தி இருக்கிறவங்களோட காமிக்கும் போது இது சாத்தியம் அப்படின்னு வந்து நம்புவாங்க. இந்த முறை நடந்து முடிந்த Vikravaandi இடைத்தேர்தல் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க பண நியாயமாகவே நடந்திருக்க நடக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்துக்கு கண்ணும் காதும், கண்ணு பார்க்க முடியல, காது கேட்க முடியல, ஆளுங்கட்சி வேற வழி இல்லை. மாற்றத்தை நாம தான் உருவாக்கணும். அதை நம்மகிட்ட இருந்து உருவாக்குறது ரொம்ப நல்லது. நான் சொன்ன கருத்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி நண்பர்களே, என்னுடைய காணொலியை முழுசா கேட்டதுக்கு. நான் உங்கள் அமுதக்குமார். அடுத்த காணொலியை சந்திப்போம். நன்றி.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.